இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் வசந்தி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வசந்தி, வணக்கம். பாரத ரத்னா விருதுகளானது அறிவிக்கப்பட்டிருந்த சூழலில் இன்றைய தினம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருது அறிவிக்கப்பட்டவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்திருக்கிறார். கர்பூரி தாக்கூர் அத்வானி, எம்.எஸ்.சுவாமிநாதன் உள்ளிட்டோருக்கு இந்த பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய முழு விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதாவது ஏற்கனவே அதாவது நாட்டின் விருதான பாரத ரத்னா விருதானது அண்மையில் பாஜகவுடைய மூத்த தலைவரும் அதே போல முன்னாள் துணை பிரதமராக இருக்கக்கூடிய வி.கே. அத்வானிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல பாரதத்துடைய இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர்களாக இருந்த அதே போல பீகார் முதலமைச்சர்கள் உள்ளிட்டோருக்கு வந்து பாரத ரத்னா விருதுகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனால அதே போல வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ்.சுவாமிநாதன் அவருக்கும் பாரத ரத்னா ஆனது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்திய குடியரசு தலைவருடைய மாளிகையில் இன்று பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விருதை பொறுத்த வரைக்கும் அந்த விருது வழங்கக்கூடிய விருதை பெறக்கூடிய விருந்தினர்கள் அவருடைய உறவினர்கள் வந்து அந்த விருதை வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடக்கக்கூடிய இந்த விழாவை பொறுத்தவரைக்கும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உள்ள விருதுகள் வாங்கக்கூடிய அனைவருமே இந்த விருதுகளை வாங்கிக்கிட்டு ரொம்ப மகிழ்வுடன் தங்களுடைய அதாவது தங்களுடைய உறவினர்கள் குறித்தான விஷயங்களை வந்து செய்து வருகிறார்கள். அதுபோல பாதுகாப்பு ஏற்பாடுகளும் வந்து குடியரசு தின விழாவை குடியரசர் கலந்துக்கூடிய இந்த விழாவில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பல்வேறு விஷயங்களில் செய்யப்பட்டிருக்கிறது.
நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதானது அத்வானி, எம்.எஸ்.சுவாமிநாதன் உள்ளிட்டோருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த சூழலில் இன்றைய தினம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.